சென்றார்கள் வென்றார்கள். மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர் அவர்கள் அபிநய சரஸ்வதி சரோஜாதேவி அவர்கள் இருவரும் சென்ற அக்டோபர் மாதம் இலங்கை சென்று வந்தார்கள். 30 வருஷங்களுக்குப் பின்னர் எம்.ஜி.ஆர் மேற்கொண்ட முதல் வெளிநாட்டுப் பயணம் இதுதான். அவர்களது பயணத்தைப் பற்றிய கட்டுரை இது. பேசும் படம் பத்திரிகையில் வெளிவந்த கட்டுரை. டிசம்பர் மாதம் 1965. பாகம் 3. அன்றிரவு நுவரெலியாவை சேர்ந்த வர்த்தக பெருங்குடி மக்கள் இருவருக்கும் விருந்தளித்தார்கள். தந்தத்தினால் செய்யப்பட்ட யானையை இருவருக்கும் பரிசாகத் தந்தார்கள். மறுநாள் நுவரெலியாவிலிருந்து கொழும்புக்கு பயணம் துவங்கியது. அன்று ஞாயிற்றுக்கிழமை கொழும்பிலிருந்து பிரத்யேகமான ஆவ்ரோ விமானத்தில் எம்.ஜி.ஆர் சரோஜாதேவி இருவரும் மட்டக்களப்புக்கு வந்தார்கள். விமான நிலையத்தில் சுமார் 50,000க்கும் மேற்பட்ட மக்கள் கூடியிருந்தார்கள். விமானத்திலிருந்து எம்.ஜி.ஆர் இறங்கினாரோ இல்லையோ, வாழ்க எம்.ஜி.ஆர் என்று சொல்லி வைத்தது போல ஒரே குரலில் அந்த ஜன சமுத்திரம் குரல் எழுப்பியது. நட்சத்திரங்களை ஜோசப் தம்பதிகள் வரவேற்பார்கள். பின்னர் கிழக்கு மாகாண முதல் எம்பியும் தமிழர் தலைவருமான பி. இராசதுரை மற்றும் பல அரசியல் பிரமுகர்களும் நகர பிரமுகர்களும் நமது கலைஞர்களை எதிர்கொண்டு அழைத்தனர். வின்சென்ட் உயர்தர பாடசாலையைச் சேர்ந்த மாணவ மாணவிகளின் அணிவகுப்பும் நடைபெற்றது. ராஜ மரியாதை என்பார்களே, அது இங்கு முற்றிலும் பொருத்தமாக இருந்தது. முன்னே 2 பைலட் மோட்டார் சைக்கிள்கள் செல்ல, திறந்த காரில் மக்கள் திலகமும் சரோஜாதேவியும் விமான நிலையத்திலிருந்து எஸ்பிளனேடுக்கு அழைத்துச் செல்லப்பட்டார்கள். இலங்கை வந்ததிலிருந்து தெருவின் இரு மருங்கிலும் மக்கள் கூடி வரவேற்பது வழக்கமான காட்சியாகிவிட்டது. அன்றும் அது நடைபெற்றது. ஆனால் அளவுக்கு அதிகமாகவே மக்கள் தெரு ஓரங்களில் கூடியிருந்தார்கள். மட்டக்களப்பு பொதுக்கூட்டத்தில் இராசதுரை அவர்கள் தமிழ் படவுலகின் முடிசூடா மன்னன் எம்.ஜி.ஆர் என்று இவரை வர்ணித்தார். மரத்தமிழன் இராவணன் ஆண்ட பூமி என்று வர்ணிக்கப்படும் ஈழவள நாட்டில் மரத்தமிழர் மாமணியை வரவேற்பதில் பேருவகையடைகிறோம் என்றார் இராசதுரை. மற்றும் பலர் பேசினார்கள். மீன் பாடும் தேன் நாடு என்று மட்டக்களப்பை பற்றி கவிகள் புகழ்ந்து பாடியிருக்கிறார்கள். அத்தகைய நாட்டுக்கு வருவதில் நான் பெருமைப்படுகிறேன். கலைவாணர் மூலமும் வேறு பல காரணங்களாலும் எனக்கு எப்போதோ அறிமுகமாகிவிட்ட ஊர் இது. இராசதுரை அவர்கள் என்னை இராவணனாக கூறினார்களே என்னவோ, நான் ராமச்சந்திரனாகவே வந்திருக்கிறேன். எங்கெங்கு நல்லவர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் நான் செல்வேன். நல்லவர்களுக்காக என்னால் இயன்றனவற்றையெல்லாம் செய்வேன்.
அதற்கு எனக்கு சந்தர்ப்பம் தாருங்கள். இதுவரை நான் இலங்கையில் கண்ட வரவேற்புகளையெல்லாம் விட இங்கே கிடைத்த கட்டுக்கோப்பான ஒழுங்கான வரவேற்பு எங்கள் இதயங்களில் என்றும் நிலைத்து நிற்கும் என்று MGR பதில் சொன்னார். மட்டக்களப்பிலிருந்து அடுத்த முகாம் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம் காங்கேசன் துறை விமான நிலையத்திற்கு விமானம் வந்ததும் இந்நகர் சபையினரால் பூரண கும்பம் வைத்து வரவேற்கப்பட்டார்கள். மழை பெய்த வண்ணம் இருந்தாலும் திறந்த ஜீப்பில் இருவரும் பவனி வந்தனர். இங்கிருந்து யாழ்ப்பாணம் ஸ்டேடியம் சுமார் 12 மைல்கள் இருக்கின்றன. இந்த 12 மைல் தூரம் திறந்த காரிலேயே இவர்கள் சென்றனர். வழிநெடுகிலும் கொட்டும் மழையிலும் மக்கள் நனைந்தபடியே இந்திய கலைஞர்களை பார்க்கும் ஆவலில் நின்றிருந்தனர். யாழ்ப்பாணம் விளையாட்டு மைதானத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த விழாவுக்கு நீதிபதி தம்பையா தலைமை வகித்தார். தலைமை வகித்த நீதிபதி அவர்கள் பேசும்போது தம்முடைய வாழ்நாளிலேயே இப்படி ஒரு பெருங்கூட்டத்தை தான் இப்பகுதியில் கண்டதில்லை என்றும், MGR கலைஞர் மட்டுமல்ல, கொடையாளி, மக்கள் இதயங்களிலே வீற்றிருக்கும் நல்லவர். அவரது நல்ல எண்ணங்களே இன்று அவரை மக்கள் மத்தியிலும் வாழ வைக்கிறது என்றும் சொல்லி பொன்னாடையும் போர்த்தினார். கலைஞன் என்பவன் தன் வாழ்வை ஒழுங்காக அந்த நாட்டின் பண்பாட்டிற்கிணங்க அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் அவன் நாட்டின் தொண்டனாகி வழிகாட்டியுமாகிறான். அதாவது நாம் சொல்வது போல அண்ணா மாதிரியாகிறான் என்று குறிப்பிடலாம். இந்த நாட்டில் நான் பிறந்தவன். கேரளம் என்னை வளர்த்தது. தமிழகம் என்னை வாழ வைத்தது. அப்படியானால் நான் யாருக்குச் சொந்தம்? உங்களைப் போன்ற நல்லவர்களுக்கெல்லாம் தான் சொந்தமானவன். நான் நாடோடி மன்னனல்ல, ஒரு நாடோடி என்று சொல்லிக் கொள்ள ஆசைப்படுகிறேன் என்றார். சரோஜா தேவியும் பேசினார். இலங்கைக்கு நான் வந்தது தவறா என்று MGR கூட்டத்தினரை கேட்டபோது இல்லை, மீண்டும் வாருங்கள் என்று மக்கள் குரல் எழுப்பினார்கள். யாழ்ப்பாணத்தில் உணவுக்காக அமர்ந்தபோது எல்லாரும் அமர்ந்த பின்னரே நான் வருவேன் என்று சொல்லி தன் உயரிய பண்பைக் காட்டிக் கொண்டார் MGR. அன்றிரவு நல்ல மழை. அந்த அடைமழையிலும் கொழும்பு திரும்ப முடிவு செய்யப்பட்டது. யாழ்ப்பாணம் செல்லும்போது MGR Sarojadevi இருவருக்கும் புதிய அனுபவம் ஒன்றும் ஏற்பட்டது. ஆம், விமான ஓட்டியின் இருப்பிடம் சென்று சில நிமிஷங்கள் இருவரும் விமானமும் ஓட்டி பார்த்தார்கள். 26ஆம் தேதி திங்கள் கிழமை அன்று இரண்டு பெரிய நிகழ்ச்சிகள் நடந்தன. MGR இலங்கை பிரதமரை சந்தித்துப் பேசினார். அவர் பிறந்த இடமான கண்டியையும் போய்ப் பார்த்தார். MGR Sarojadevi, Veerappan முதலியோர் பிரதமரை சந்தித்தனர்.
பிரதமருக்கு தன் சொந்த சார்பில் தந்தத்தினால் செய்யப்பட்ட ஒரு மேஜை விளக்கையும், நடிகர்கள் சங்க சார்பில் தந்தத்தினால் செய்யப்பட்ட நேருஜியின் சிலையையும் MGR பரிசாக கொடுத்தார். சரோஜாதேவி ஒரு நடராஜர் சிலையை கொடுத்தார். பிரதமர் அவர்கள் அன்புடன் MGRஐயும் சரோஜா தேவியையும் விசாரித்தார்கள். இதுதான் முதல் தடவையாக இங்கு வருகிறீர்களா என்று கேட்டார்கள். ஆம் என்று சொன்ன மக்கள் திலகம் தான் பிறந்தது கண்டியில்தான் என்பதையும் பிரதமருக்குச் சொன்னார். சரோஜாதேவியை அறிமுகம் செய்து வைத்து இவர் பல மொழி படங்களிலும் நடித்து வருகிறார் என்று சொல்லியபோது பிரதமர் தன் ஆசையை தெரிவித்தார். இரு நாடுகளுக்குமிடையே கலைஞர்கள் குழுவை பரிமாறு செய்து கொள்ளும் யோசனையை MGR தெரிவித்தபோது பிரதமர் அவர்கள் ஆழ்ந்த கவனத்தோடு அதைக் கேட்டுக்கொண்டு பார்க்கலாம் என்று பதில் சொன்னார். பிரதமரிடம் விடை பெற்று வெளியே வந்தபோது மக்கள் திலகத்தின் முகம் வழக்கத்திற்கு அதிகமாகவே மலர்ந்திருந்தது. பின்னர் கண்டி பயணம். கண்டிக்கு கார் வேகமாகச் சென்றபோதும் நான் பிறந்த ஊரை பார்க்கப் போகிறேன் என்ற ஆவலின் முன் அதன் வேகம் ஆமை வேகமாகிவிட்டது. அங்கு இதுதான் நான் பிறந்த இடம் என்று ஒன்றைக் காட்டினார்கள். இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். எப்படி நம்புவது? எதை நம்புவது என்றார் MGR. அன்று மாத்தளையிலும் ஒரு விழாவில் கலந்து கொண்டார். கண்டியிலும் ஒரு வரவேற்பு அவருக்கு கொடுக்கப்பட்டது. பிறந்த ஊரில் கிடைத்த இந்த வரவேற்பைக் கண்டு MGRஇன் மனம் பூரித்தது. 26ஆம் தேதி MGR India புறப்பட வேண்டும். ஆனால் பெருமுயற்சியின் பேரில் அவரது விசா மேலும் 3 நாட்களுக்கு நீடிக்கப்பட்டது. MGR எந்த பொது நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளக்கூடாது, ஏனெனில் போலீஸ் பாதுகாப்பு அளிக்க இயலவில்லை என்ற நிபந்தனையின் பேரிலேயே இந்த விசா வழங்கப்பட்டது. ஆயினும் ஒரே ஒரு கூட்டத்தில் மட்டும் கலந்து கொள்ள அனுமதி வழங்கப்பட்டது. விவேகானந்தா சொசைட்டியின் சார்பில் நடைபெற்ற அந்த கூட்டம்தான் MGR இலங்கையில் கலந்து கொண்ட கடைசி பொதுக்கூட்டமாகும். 26ஆம் தேதி மாலை அவருக்கு இலங்கை விஜயா ஸ்டுடியோவில் ஒரு வரவேற்பு கொடுக்கப்பட்டது. சிங்கள நடிகர்கள், கலைஞர்கள் எல்லோரும் கலந்து கொண்டார்கள். சிங்கள கலைஞர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. சென்னையில் பணியாற்றி தற்போது இலங்கையில் பணியாற்றி வரும் ஒளிப்பதிவாளர் மஸ்தான் ஒரு வரவேற்பு பத்திரம் வாசித்தளித்தார். மறுநாள் 27ஆம் தேதி காலையில் சினிமாஸ் தியேட்டர் ஸ்டூடியோவுக்கும் விஜயா ஸ்டூடியோவுக்கும் இவர்கள் சென்றார்கள். அங்கு சிங்கள படப்பிடிப்பினை பார்த்ததோடு சில சிங்கள படங்களின் பகுதிகளையும் பார்த்தார்கள். மலையாள படங்களையே இவை நினைப்பூட்டின என்றார் MGR. அன்று இரவு இவர்கள் கதிர்காமம் வந்தார்கள். கதிர்காமத்திற்கு இவர்கள் இரவில் செல்வதையும் அறிந்த நால்வர் சுமார் 100 மைல் அந்த இரவு நேரத்திலேயே MGRஐ காண டாக்ஸி வைத்து கொண்டு வந்துவிட்டார்கள்.
கதிர்காமத்திற்கு இதே சமயம் இந்திய ஹைகமிஷனராக இருக்கும் திரு பீம்சேன் சசாரும் வந்திருந்தார். அவர் இவர்களை மிகவும் விசாரித்தார். கோயிலில் MGR வரவேற்கப்பட்டார். முருகனையும் தரிசித்தார் MGR. மறுநாள் அங்கிருந்து காலை கிளம்பி கொழும்புக்கு வந்து இந்தியாவுக்கு இருவரும் பயணமானார்கள். இலங்கை சென்ற இவர்கள் இருவரும் தங்கள் அன்பினால் அந்நாட்டு மக்களின் இதயங்களை கவர்ந்து வெற்றியோடு திரும்பியிருக்கிறார்கள். MGR வரவினால் இலங்கை இந்தியா இரண்டிற்கும் உள்ள கலை தொடர்பு நன்கு ஊன்றிவிட்டது. இதனால் இரண்டு சர்க்கார்களுக்குமே லாபம் என்ற வீரகேசரியின் ஆசிரியர் திரு KVS was கூறினார். தனது உயரிய பண்பான நடத்தையினால் MGR இலங்கை மக்களை மட்டுமல்ல, அரசியல் தலைவர்களையும் வென்று வெற்றியுடன் திரும்பியிருக்கிறார். எனவே MGRஇன் முதல் கடல் கடந்த பிரயாணம் அவருக்கு மட்டுமல்ல, நமக்கும் வெற்றியை தேடித் தந்திருக்கிறது. இந்த வெற்றியின் அடிப்படையில் அவரது உலகப் பயணமும் ஆரம்பமாகி நடந்து நம் நாட்டுக்கும் அவருக்கும் பெரும் மதிப்பையும் வெற்றியையும் தேடித் தர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.